ஹாய், இன்னையோட காணொளி நைட்டு பல்லு கடிக்கிறத தவிர்ப்பதற்கான பயிற்சி தான். அதாவது bruxcism. சில பேருக்கு நைட்டு படுக்கும்போது மட்டும் பல்ல கடிப்பாங்க, இல்லைன்னா ஜாயிண்டா கிளன்ச் பண்ணி, அதாவது இறுக்கி பிடிச்சிருப்பாங்க. சில பேர் சூ பண்ணுவாங்க, சவைப்பாங்க. ஆனா நைட்டு பண்ணுவாங்க, காலையில அவங்களுக்கு தெரியாது. கூட இருக்கிறவங்களுக்கு அந்த பல்லு கடிக்கிற சத்தம் வித்தியாசமா தெரியும். ஸோ அவங்களுக்கு சொன்னாலும் அவங்களுக்கு அதை உணர முடியாது. ஆனா பல்லு கடிக்கிறவங்களுக்கான சிம்டம்ஸ் என்னெல்லாம் ஃபீல் ஆகும் அப்படின்னா, இந்த ஜாயிண்ட்ல லேசா பெயின் இருக்கலாம். சம்டைம்ஸ் பல்லு வந்து ரொம்ப பிளாட்டா இருக்கும் அந்த பின் பகுதியில. அதுக்கப்புறம் ஒரு தலைவலி சம்டைம்ஸ் வரலாம், காது வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல்லு கடிக்கிறதுனால சரியான தூக்கம் அவங்களுக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் பல்லு கடிக்கிறவங்களோட சிம்டம்ஸ். இந்த பல்லு கடிக்கிறதுல இருந்து விடுபடுறதுக்கான 4 எளிய பயிற்சிகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கழுத்தை மேல் நோக்கி வச்சுட்டு க்ளோஸ்டு ஃபிஸ்டா கையை இப்படி வச்சுட்டு தலையை கீழ் நோக்கி நம்ம அமுத்தணும், கையை மேல் நோக்கி நம்ம அமுத்தணும். ஸோ அப்போ இந்த தசையில மசில் வேலை பார்க்கறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த பொசிஷன்ல 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணி பிடிக்கணும். இந்த மூமெண்ட்டை 15 முறை நம்ம பண்ணணும். இந்த மூமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது தலை இப்படி வச்சுட்டு மேல் நோக்கி வச்சுட்டு தலையை கீழ் நோக்கி அமுத்துறோம், கையை மேல் நோக்கி அமுத்துறோம். ஸோ இந்த பொசிஷன்ல 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. அதே போல மறுபடியும் பண்ணுங்க, 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. செகண்ட் எக்ஸசைஸ் அதே போலதான். இப்போ கீழ் தாடைய நம்ம திறக்க முயற்சி பண்ணணும், கையை வச்சு அதை தடுக்க முயற்சி பண்ணணும். ஸோ இந்த பயிற்சியை 15 முறை ரிப்பீட் பண்ணுங்க. மூணாவது எக்ஸசைஸ், அதாவது நம்ம காதுக்கு அந்த இந்த இந்த வரையில இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெதுவா கீழ் தாடைய திறந்து பாருங்க. அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு அசைவு தெரியுதோ அந்த இடத்துல உங்களோட பெருவிரலை வச்சுட்டு ஒரு அமுத்து அமுத்துங்க. மெதுவா தாடைய திறந்து மூட ட்ரை பண்ணுங்க. இந்த மூமெண்ட்டை 15 முறை ரிப்பீட் பண்ணுங்க. ஃபோர்த் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட நாக்கை வச்சு நம்மளோட மேல் அன்னத்தை தொட முயற்சி பண்ணுங்க. அதே அப்ப தொடும்போது கீழ் தாடைய திறந்து பாருங்க. இந்த பயிற்சிகளை முறையா நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட டெம்போரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட், அதாவது இந்த தாடை சேர்ற இடத்துல உள்ள ஜாயிண்ட்ல இருக்கிற ஸ்டிஃப்னஸோ இல்ல ஜாயிண்ட் ரொம்ப டயர்டா இருக்குது, மசில் ரொம்ப வீக்கா இருக்குது அப்படின்னாலும் இந்த பயிற்சி மூலமா சரியாகி நம்ம அந்த பல்லு கடிக்கிறதுல இருந்து ஈஸியா விடுபடலாம்.